மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் தாங்க பார்க்க போகிறோம். மேஷ ராசி அன்பர்கள் யாருடன் கவனமாக இருக்க வேண்டும், உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தாங்க இந்த பதிவு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷ ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் ராசிங்க. இப்போது இந்த மேஷ ராசினா என்ன சொல்லுவோம்? தலை அப்படின்னு சொல்கிறோம். இதோட சின்னம் கூட ஆடு தான். ஆட்டின் தலை தான் இருக்கும். தலையை தான் குறிக்கும். அதாவது நமது மனித உடலுடைய தலையை குறிக்கக்கூடியது தான் மேஷ ராசி. அதே போல் இந்த ராசி இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அஸ்வினி கேதுவினுடைய நட்சத்திரங்க. 4 பாதங்கள் இங்கே இருக்கு. அதே போல சுக்கிரனின் நட்சத்திரமான பரணி 4 பாதங்கள் இருக்கு. சூரியனின் நட்சத்திரமான கார்த்திகை ஒரு பாதம் இருக்கு. மொத்தம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாருமே மேஷ ராசி அன்பர்கள் தான். இல்லை உங்களுடைய லக்னம் மேச லக்னமா இருந்தாலுமே இந்த நட்சத்திரத்துல ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு லக்ன நட்சத்திரமா இருக்கும். பொதுவாகவே மேஷராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னா தலைமை பதவிக்கு செல்லக்கூடிய ஆற்றல் உடையவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களை வழி நடத்தக்கூடிய தன்மையில இருப்பாங்க. தலைமை பண்பு இருக்கும். மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இது ஒரு சர வீடு. அதே போல இந்த செவ்வாய் அப்படின்னாலே கொஞ்சம் கோவம் இருக்கும், வேகம் இருக்கும். அதே மாதிரி வேகமாக செயல்படக்கூடியவர்கள் கொஞ்சம் கோவமா இருப்பாங்க. ஆனா அந்த கோவத்தை மற்றவங்க கிட்ட காட்டுவாங்களான்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா பேசும்பொழுது ரொம்ப இனிமையா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த இரண்டாம் பாவகம் அப்படிங்கிறது சுக்கிரன். ஸோ ரிஷபமா வருது. இந்த சுக்கிரனுடைய காரகத்துவம் என்ன அப்படின்னா மற்றவங்க கூட பேசும்பொழுது இனிமையான பேச்சு தான் பேசுவாங்க. அதே போல பேச்சில் ஒரு பொடி வச்சு பேசுறதுல கூட வல்லவர்களாக இருப்பாங்க. பேச்சால சாதிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இயற்கையாகவே இவங்களுக்கு தாராள குணம் இருக்கும், தலைமை பண்பு இருக்கும். அதே போல ஒரு நிறுவனத்துல ஒரு கடை ஊழியரா போயிட்டு சேர்ந்தா கூட ஏதோ ஒரு காரணத்தால இல்லை ஒரு சிறிது காரணத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை பதவிக்கு வரக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கும். ஒரு தலைமை தாங்கி நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இவங்களுக்கு ஏற்படும். அரசு பணி நிச்சயமா மேக்சிமம் கிடைக்கிறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. மேஷராசி அன்பர்கள் நிறைய பேர் அரசு பணியில இருக்கிறவங்களாவும் இருக்காங்க. சரி, இப்போ முக்கியமான விஷயம், இந்த மேஷ ராசிக்கு இரண்டாம் அதிபதியாகவும் அதே போல கலஸ்திரஸ்தானக்காரகனாகவும் வரக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் இவங்களுடைய ஜாதகத்துல நல்லா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. குடும்ப வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாலுமே மேஷராசி அன்பர்கள் மனைவியே இல்லை கணவனை நேசிக்க கூடியவங்களாக தான் இருப்பாங்க.
அதாவது பொசசிவ் அதிகமாக இருக்கும், ஒரு உத்வேகமான ஒரு காதல் இருக்கும். ஆனால் எதிர்பாலினரிடம் அந்த அளவுக்கு காதலோ நட்போ பெரிய அளவுக்கு இருக்காது. இவங்க காட்டக்கூடிய அந்த பெரிய அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து தன்னுடைய வாழ்க்கை துணைவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியாது. இவங்களுடைய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பதவி, தன்னுடைய ஸ்டேட்டஸ், தன்னுடைய பயணங்கள் போன்ற விஷயத்துல தான் அதிகமாக வந்து கவனம் செலுத்துவாங்க. ஆடம்பரமான பொருள் வாங்குறது, இல்லை பயணங்கள் செய்கிறது, தன்னுடைய குழந்தைகள் போன்ற விஷயத்துல தான் அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. ஆனால் பொசசிவ் லவ் இவங்க கிட்ட இருக்காது. As a husband as wife அது மாதிரி தான் இவங்க எப்பயுமே திங்க் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு மூன்றாம் அதிபதியாகவும் ஆறாம் அதிபதியாகவும் வரக்கூடிய புத பகவான், அதாவது நட்பு ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம்தான் வந்து மூன்றாம் பாவகம். இந்த ஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் புத பகவான். இவரே வந்து ஆறாம் பாகத்துக்கும் அதிபதியாக வருகிறதால பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர் அப்படி இல்லை மூத்த சகோதரராக இருந்தாலுமே சரி, சகோதரர் அப்படி இல்லை சகோதர வழியில ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும். இவங்க வந்து நீங்க காட்டக்கூடிய அந்த ரெஸ்பான்ஸ் அந்த பக்கம் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வராது. சகோதரர்களால ஒரு மன வருத்தம் ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு 11ஆம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் பாதகாதிபதியாகவும் வராரு. அதனால மூத்த சகோதரராக இருந்தாலுமே கூட ஒரு கருத்து வேறுபாடோ ஒரு மனக்கசப்போ இருக்கும். நீங்க காட்டக்கூடிய ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. அதே மாதிரி நண்பர்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அந்த நண்பர்கள் வந்து உங்களை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. அந்த நண்பர்களால உங்களுக்கு ஒரு பெரிய ஆதாயம் இருக்கவே இருக்காது. சொல்லப்போனா சில நேரத்துல பிரச்சனைகள் தான் இருக்கும். அதே போல நான்காம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு ஒரு நட்பு கிரகம். அப்போ செவ்வாய் வந்து உங்களுடைய ராசி அதிபதியாகவும் லக்னாதிபதியாகவும் வரத்தால செவ்வாய் வந்து பூமிகாரகன். அப்போ இந்த பூமிகாரகனாக இருக்கிறதால ஏதோ ஒரு வகையில சொத்து, நிலம், நீர் கண்டிப்பா வாங்கிடுவாங்க. சப்போஸ் இல்லைன்னா கூட வாங்கக்கூடிய யோகம் வந்து மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. அடுத்தது ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் சூரியன். சூரியனும் செவ்வாயும் நட்பு கிரகம்தான். இந்த ஐந்தாம் பாகவத்துல சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் பாவ கிரகங்கள் அங்க போயிட்டு அமர்ந்துருச்சு அப்படின்னா மட்டும்தான் பிள்ளைகளால பிரச்சனை, குழந்தை பிறக்கிறதுல தாமதம், அப்படி இல்லைன்னா பிள்ளைகளுக்கு வந்து விரய செலவு, கருத்து வேறுபாடு இதெல்லாம் வரும். மற்றபடி வந்து இந்த இடம் நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு அரசு பணி கிடைக்கும். பிள்ளைகள் தங்கமானவர்களாக இருப்பாங்க. பிள்ளைகளாக பெருமைப்படக்கூடிய விஷயம் வரும். குழந்தைகள் மூலம் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. பூர்வ புண்ணியம் ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் பாவகத்துல ஒரு பாவகிரகம் இல்லாம இருந்தாலே போதும், இவங்க வந்து வாழ்க்கையில செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே சக்சஸ் ஆகக்கூடியதா இருக்கும். அடுத்தது ஆறுக்குரியவனாக வரக்கூடிய புத பகவான் ஆறாம் இடத்துலயோ அப்படி இல்லை மூன்றாம் இடத்துலயோ ஆட்சி உச்சமாக இருந்துட்டாரு அப்படின்னா பொதுவாக இவங்க ஜாதகத்துல கண்டிப்பா இந்த புதன் தசை புதன் புக்தி வரக்கூடிய காலகட்டத்துல கடனையோ அல்லது நோயையோ கொடுத்துடுங்க. அப்போ கண்டிப்பாக இந்த கடன் பிரச்சனையால பாதிக்கப்பட்ட சூழ்நிலை இருக்கும். அப்படி இல்லை நோயை சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடும். 8ஆம் பாவாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் 8ஆம் இடத்திலேயே ஆட்சி பெற்றாரு அப்படின்னா முன்பின் யோசிக்காம ஒரு நினைச்ச விஷயத்த உடனே செயல்படுத்தி அதனால பண கஷ்டம் மன கஷ்டம் இதெல்லாம் ஏற்படும். கொஞ்சம் போராட்டமா இருக்கும், ஆனால் ஆயுள் சிறப்பாகவே இருக்கும். இதுக்கு சனி தொடர்பு ராகு கேது தொடர்பு இல்லாம இருந்துச்சு அப்படின்னா 8ஆம் இடத்துலயே ஆட்சி பெற்று இருந்தாருன்னா இவங்களுக்கு வந்து ஆயுள் ரொம்பவே சிறப்பா இருக்கும், தீர்க்க ஆயுள் இருக்கும். ஒரு மறைப்பொருளை இவங்க எப்பவுமே தேடுறதுல ஒரு இன்ட்ரெஸ்டா காட்டுவாங்க. மறைப்பொருளை அறிந்து கொள்றதுல ஆர்வம் அதிகமா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. 9ஆம் அதிபதியாகவும் 12ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் குரு பகவான். இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நன்றாக இருந்தாரு அப்படின்னா, சூரியனுமே நன்றாக இருந்தார்னா தந்தையால ஆதாயம், அதே போல தந்தையால ஒரு பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாமே கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும். தந்தை வந்து ஒரு உயர் பதவியில இருந்திருப்பார். தந்தையால பெரிய நன்மை இவங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் வரக்கூடியவர் சனி பகவான் தான். அவர் வந்து தொழில் சார்பாகவும் வருவார், பாதகாதிபதியாகவும் வருவார். அப்போ இந்த சனி பகவான் எந்த பாவகத்துல உட்கார்றாரோ அந்த பாவகத்தின் பலனை வந்து கொஞ்சம் கெடுப்பாரு, அந்த ஆதிபத்தியத்தை கெடுப்பாரு. மொத்தத்துல மேஷ ராசி அன்பர்களுக்கு ஏற்ற தொழில் அப்படிங்கிறது முதல் தரமான தொழில் மருத்துவம் தான். மருத்துவம், இன்ஜினியரிங், ஆயில், அதே போல யூனிஃபார்ம் சர்வீஸ், அதாவது இராணுவம், மிலிட்ரி, போலீஸ் போன்ற துறைகள். அதே சமயத்துல நர்சிங்ல ஃபார்மா, ரசாயனம் போன்ற துறைகள்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்பவே ஏற்ற தொழில். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்றது இதெல்லாமே கூட மேஷ ராசிக்கு ஏற்ற தொழில் தான். மேலும் பெரும்பாலானோருக்கு வந்து அரசு பணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். அதே சமயத்துல இவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே கவனமா இருக்கணும், யாருடன் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற டாபிக் இப்ப நம்ம வரலாம். நீங்க வந்து கண்டிப்பா உடன் பணிபுரியுறவங்க கூட ரொம்பவே கவனமா இருக்கணும். மிகவும் சொல்ல போனா நீங்க யாருக்கு ஹெல்ப் பண்ணி உங்க கூடவே வச்சிருக்கீங்களோ அவங்க வந்து உங்க மேல வந்து போட்டி பொறாமையால உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால மேக்சிமம் மேஷராசி அன்பர்கள் தன்னுடைய அருகாமையில் இருப்பவர்களிடம் தன்னுடைய அந்தரங்கத்தை சொல்லாமல் இருக்க வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். உங்க கூட வேலை செய்யறவங்க கூட நீங்க ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களுடைய பர்சனலை நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா அந்த நேரத்துல அவங்க ஏதாச்சும் போட்டு கொடுத்து உங்களுக்கு பிரச்சனைக்குரியவர்களாக இருப்பாங்க. அதே போல பணியாளர்கள் சப்போஸ் நீங்க உயர் பதவியில இருக்கீங்க, உங்களுக்கு கீழே பணிபுரியிறவங்க இருக்காங்க அப்படின்னா அந்த பணியாளர்களிடமும் நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் ஒரு அதிகாரத்தில் ஆளுமை திறனில் அவங்கள அடக்குவீங்க, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு ஆர்டர் போடுவீங்க, அவங்களுக்கு ஒரு வேலை சொல்லுவீங்க. ஆனால் அதை அவங்க நேர்மறையாக புரிஞ்சுக்கலாம எதிர்மறையாக புரிஞ்சு கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு மன வருத்தமோ ஒரு சின்ன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்டேயும் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள், பெரும்பாலும் நண்பர்கள் உங்களை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. அந்த நண்பர்களுக்கு நீங்கள் உதவிகரமாக தான் இருப்பீங்க. ஏன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உதவி செய்வீங்க. ஆனால் அவங்களால உங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் பெருசாக இருக்கவே இருக்காது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் போயிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் மொத ஆளாக போயிட்டு தட்டி கேட்கக்கூடிய ஆள். அந்த இடத்துல போயிட்டு பஞ்சாயத்து பண்ணுறது இல்லை பைசல் பண்ணுறது, ஒரு சமரசம் பண்ணி வைக்கிறதெல்லாம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு கைவந்த கலை. அதே போல் அவங்களுடைய பேச்சுக்கும் ஒரு மரியாதை இருக்கும். ஆனால் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் நன்மைகள் பெறுவாங்க. ஏன்னா இந்த நண்பர்களாக இருந்தாலுமே அவங்க கிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்க கிட்ட கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 11ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். அப்போ நட்பு ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் தான் 11ஆம் இடம். அதே போல 3ஆம் இடத்து அதிபதியும் வரக்கூடியவர் புதன். இந்த புதனும் சனியும் வந்து மேஷத்துக்கு ஆகாத ஒரு விஷயம்தான். அதனால பாத்தீங்கன்னா நண்பர்களால சில பிரச்சனைகள் தான் உங்களுக்கு பெரும்பாலும் கிடைக்கும். அவங்களால பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் வரலை அப்படின்னாலுமே அவங்களால பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வரும். ஸோ அந்தரங்கத்தை அவங்க கிட்ட சொல்லாம பர்சனலாக மெயின்டைன் பண்ணுங்க. உங்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணாமல் இருந்தாலே உங்களுக்கு பெரிய பிரச்சனை வரவே வராது. அடுத்த விஷயம் உங்களுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம், வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஜாதக பொருத்தம் பார்த்து மேரேஜ் பண்ணீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களை புரிஞ்சு கொள்ளாதவங்களாகவும் அவங்களுடைய இஷ்டத்துக்கு செயல்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. நீங்கள் பார்த்துட்டு ஏதாச்சும் வந்து ரொம்ப பாசிட்டிவாக லவ் பண்ணுவீங்க. ஆனால் அந்த லவ் நீங்கள் எதிர்பார்த்த லவ் அவங்க கிட்டேருந்து உங்களுக்கு கிடைக்காது. இதனால உங்களுக்கு கோவம் டென்ஷனும் வரும், அதை வெளியே காட்டவும் முடியாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஜாதக பொருத்தம் பார்த்து நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. சரி, உங்களுக்கு வரக்கூடியாத தசை எது அப்படின்னா அது புதன் தசை தான். உங்களுக்கு சப்போஸ் புதன் தசை வரும்பொழுது நீங்கள் உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்திக்கணும். புதன் தசையில வந்து உடல்நலம் அல்லது கடன் பிரச்சனை, இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று உங்களுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். அதே மாதிரி சனி தசையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதியாகவும் வராரு, 11ஆம் அதிபதியாகவும் வராரு. இருந்தாலுமே சனி தசை வந்தாலே உங்களுக்கு கடினத்தை ஏற்படுத்தும். மேக்சிமம் தொழிலில் ஒரு நிலை மாற்றத்தை ஏற்படுத்தும். தொழில் மாற்றம், ஊர் மாற்றம் போன்ற விஷயத்தை ஏற்படுத்தும். மேலும் தொழிலாளர்களால் உங்களுக்கு பிரச்சனை, தொழில் செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனைன்னு போயிட்டு இருக்கும்.
ஸோ அதனால் சனி தசையில் நீங்கள் கவனமாக தான் இருந்தாகணும். ராகு கேது திசை எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த ராகு அமர்ந்த இடத்த பொறுத்து தான் இருக்குது. பொதுவாக 8ஆம் இடத்துல உங்களுக்கு ராகு அமர்ந்துட்டாரு, கேது அமர்ந்திருக்காரு அப்படின்னா நிச்சயமாக அந்த தசையில் நீங்கள் ஒரு அலைச்சொல்லியோ அவமானத்தையோ பழி சொல்லுக்கு ஆளாகிறது, ஒரு இடமாற்றம் இதெல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு ராகு கேது பொறுத்த வரைக்கும் உட்கார்ற இடம் அதோடைய பார்வைகள் தொடர்புகளை பொறுத்து தான் அது பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமாக நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம்னு பார்க்கும் பொழுது புதன் திசையில் இருக்கிறவங்க பெரும்பாலும் அகலக்கால் வைக்காமல் இருக்கணும். தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அகலக்கால் வைக்காமல் இருந்தீங்கனாலே உங்களுக்கு பெரிய பிரச்சனை வராது. கடன் வாங்கி ஒரு தொழில் ஆரம்பிக்காமல் இருந்தீங்க அப்படின்னாலே இன்னும் பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிச்சிடுவீங்கன்னு அர்த்தம். குறிப்பாக புதன் திசை வரும் பொழுது. அதே போல் உடல்நல விஷயத்தில் மிகுந்த கவனம் செலுத்தணும். வண்டி வாகனம் போகும்போது கூட ரொம்பவே கவனமாக இருக்கணும். புதன் திசை புதன் புக்தி நடக்கும் பொழுது. அதே போல் சனி திசை நடக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ஒரு வேலை மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். மேக்சிமம் சில பேருக்கு வெளிநாடு வெளியூருக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படும். அதை பயன்படுத்தி நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா தொழில் நிலையாக இருக்கும். சில பேருக்கு அது போகாமல் இருந்தாங்க, லோக்கல்லே இருக்கீங்க அப்படின்னாக்கா அது வந்து உங்களுக்கு தொழிலை பாதிக்கும். தொழில் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். உடல்நலை பாதிப்பு, பண நெருக்கடி போன்ற பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வராது. இதான் என்னுடைய கருத்து. இது எல்லாமே பொது பலன்தான். ஆனாலும் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.